சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், உரிமை தொகை வந்து ரூபாய் ஆயிரமானது இந்த மாதம் வருமா வராதா அப்படின்றது நிறைய மக்களிடையே கேள்விக்குறியாக இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சென்னையில் ஒரு பெரிய புயல் வந்து வந்துட்டு போனது. ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து இந்த அமௌண்ட்டுங்கிறது கொடுத்தாங்க. இதனால் உரிமை தொகை இந்த மாதம் வந்து கொடுப்பாங்களா அப்படின்றது நிறைய பேர்கிட்ட வந்து டவுட்டாகவே இருக்குது. ஸோ அது என்ன கொடுப்பாங்களா மாட்டாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்துட்டு ஒரு சில கோரிக்கைகளை வந்து சொல்லியிருக்காங்க உரிமை தொகை பற்றி. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்னால் மறக்காமல் ஒரு ஹாய்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இந்த உரிமை தொகை குறித்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆயிரம் ரூபா வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். கலைஞர் உரிமை தொகை கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. அது முதல் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி இந்த உரிமை தொகை வழங்கப்படுகிறது. கடந்த மாதம் தீபாவளி பண்டிகை பன்னிரெண்டாம் தேதி வந்ததால் அதற்கு முன்னரே உரிமை தொகை வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் புயல் காரணமாக இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரவு வைக்கப்படாது என்றும் இருபது தேதிக்கு மேல் வரவு வைக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் சொல்கிறார்கள். இல்லாவிட்டால் அடுத்த மாதத்துடன் சேர்த்து வழங்கவும் வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. அரசின் நடவடிக்கைகள் இவ்வாறாக இருந்தாலும் ஒரு சாரார் மட்டும் வருத்தத்தில் உள்ளதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த புயல் காரணமாக பதினைந்தாம் தேதி வந்துட்டு அமௌண்ட் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படாது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. இருபதாம் தேதிக்கு மேலே வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அப்படி கொடுக்கல அப்படின்னா அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அன் அன்னைக்கு வந்துட்டு ரெண்டு மாதத்தோடது சேர்த்து வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் பலர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பித்தனர். ஆனால் அதில் பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கவில்லையாம். இதற்கு காரணம் அவர்கள் வைத்திருக்கும் நான்கு சக்கர வாகனங்கள் ஆகும். அதாவது மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் இரண்டு சக்கர வாகனங்களில் அவர்கள் பாதுகாப்பு நலன் கருதி வாகனத்தின் இரண்டு பக்கமும் கூடுதலாக இரண்டு சக்கரங்கள் இணைக்கப்படும். அதனால் இதனை நான்கு சக்கர வாகனங்களாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தி வரும் நிலையில் அதனை நிஜமாகவே கார் வேன் போல நான்கு சக்கர வாகனம் என்று கருதி மகளிர் உரிமை தொகை நிராகரிக்கப்பட்டு விட்டதாக சொல்கிறார்கள். ஸோ மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கல. இதுக்கு காரணம் அவங்க வச்சிருக்க அந்த நான்கு சக்கர வாகனம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கருத்தில் கொண்டு அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரமானது கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த மாற்றுத்திறனா திறனாளிகள் அனைவருமே கேட்டுக்கொண்டிருக்காங்க.
இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.